ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய்குருத ஜெய்குரு பரஸராப் நமஸ்காரம் நான் கருவுலேருந்து வல்சிலா பண்ணிக்கிற பிரசன்ன ஜோதிட இன்னைக்கு நம்ம ஐப்பசி மாத பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இது ஐப்பசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா அக்டோபர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்று நாற்பத்தி நாலுக்கு இந்த மாதம் மக நட்சத்திரத்தில் பிறக்குது இப்போ நான் சொல்கிறது வந்து திருக்கணிதப்படி சொல்கிறேன் இந்த மாதம் வந்து எப்படி மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கரன் நீச்சபங்க ராஜயோகம் பெறுறாரு திக்பலம் ஒரு கிரகம் திக்பலம் பெற்றாலே ரொம்ப நல்ல அமைப்பு அந்த திக்பலம் அடைஞ்சு நீச்சபங்க ராஜியோகம் பெறுறாரு அப்போ வந்து ஒரு ஜாக்பாட் அப்படிங்கிறது இந்த மாசம் உறுதியாக உங்களுக்கு உண்டு நிறைய நல்ல அமைப்புகள் தாங்க இருக்குது அதே மாதிரி உங்க ராசி அதிபதி யாருன்னா புதன் அவரோட என்னன்னா சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை ஆகுறாரு சுக்ரனும் புதனும் வந்து பரிவர்த்தனை ஐந்தாம் இடத்துல உங்களுக்கு சூரியன் வந்து பாத்தீங்கன்னா நீச்சம் அந்த சூரியனும் நீச்சபங்க ராஜியோகம் பெறுறாரு அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே வந்து செவ்வாய் வராரு குரு வந்து அதிகாரமாக உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வராது தனஸ்தானத்துக்கு வராரு காசு பணத்தில் இனிமேல் உங்களுக்கு பிரச்சனை இல்லை இவ்வளோ நாளாக வந்து இந்த காசு பணம் ரொட்டேஷன் ஆகாமல் இருக்கு என்ன பண்றது பணமே வரமாட்டேங்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து மாத்திக்கங்க இந்த ரெண்டா ரெண்டாம் இடத்துக்கு குரு வரதுனால அக்டோபர் பதினெட்டாம் இருந்து உங்களுக்கு காசு பணம் ஆட்டோமேட்டிக்காவே வர ஆரம்பிச்சிடும் அதே மாதிரி குரு மங்கள யோகம் இருக்கு நிறைய நல்ல மங்கள நிகழ்வுகள் நடக்க போகுது அதே மாதிரி சுப திரயங்கள் அதிகமாக இருக்கு பொதுவாகவே மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியா நல்ல மாற்றங்கள் இருக்கு ஏன்னா உங்களுக்கு சனி பத்தாம் இடத்துல இருக்கு இல்லைங்களா குரு அந்த இடத்த பார்க்குறாரு தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கு தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால நிறைய மாற்றங்கள் இருக்கு அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குறாரு தொழில் ரீதியாக காசு பணம் வரும்போது வந்து அலட்சியமாக இருக்கக்கூடாது அது தொழிலில் வந்து கொஞ்சம் நிறைய கூடுதலான கவனம் செலுத்துங்க அது இல்லாமல் சுக்கரனும் வந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ தொழிலில் இருந்த மந்த நிலையில் ரொட்டேஷன் ஆகும் இனிமேல் காசு பணம் வந்து ஆட்டோமேட்டிக்காவே வர ஆரம்பிச்சிடும் நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும் லாபங்கள் கிடைக்கும் நிரந்தர வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக இருக்குங்க ஏன்னா குருவும் ப பத்தாம்படத்தை பார்க்கறாரு அதே மாதிரி சுக்கரனும் பத்தாம்படத்தை பார்க்கறார் அப்போ தொழில் மூலிமா நிரந்தர வருமானம் நல்ல லாபம் ஆதாயங்கள் இது எல்லாமே உண்டு அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வரும் அந்த பிரச்சனைகளை நீங்க அழகா கையாள்விங்க உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கணும் அதே மாதிரி ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஒரு நல்ல அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு தொழில் ரீதியாக பொதுவாகவே சூரியன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உத்தியோகத்துக்குலாம் நல்ல அமைப்புகளை கொடுப்பாரு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் நல்ல பதவி உயர்வை கொடுத்துருவாரு திடீர்னு உங்களுக்கு ஒரு ஒரு போஸ்டிங்கை போட்டு கொடுத்துருவாரு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் ஒரு நல்ல அமைப்பு இவ்வளோ நாளாக உங்களுடைய பேச்சுகள் எடுப்படலைன்னா கூட இனிமேல் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் கேட்பாங்க உங்களுடைய சொல்லுக்கு மதிப்பு வரும் அதே மாதிரி மாதிரி உங்களுடைய திறமைகள்லாம் பாராட்டப்படும் அங்கீகரிக்கப்படும் அதே மாதிரி காசு பணம் தொழில் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ப்ரொமோஷனு சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது அலவன்ஸ் கிடைக்கிறது டிஏ அந்த பயணப்படி அப்படிலாம் சொல்லுவாங்களா அந்த மாதிரி விஷயங்கள் போனஸ் கிடைக்கிறது இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது மன மகிழ்ச்சியோடு இருப்பீங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து நல்ல சந்தோஷம் ஏன்னா காசு பணம் வந்துட்டாலே நிறைய பேருக்கு வந்து பாதி பிரச்சனைகள் தீர்ந்த மாதிரி தான் அதனால் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் berikut படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஆர்வம் புத்தி கூர்மை நல்ல நாலேஜாக இருப்பாங்க நல்லையா ந ஞாபகத்திறன்லாம் நல்லாயிருக்கும் படித்து முடிச்சுட்டு க வேலைக்கு போகிறதுக்கு நிறையா இருக்கும் அதே மாதிரி வந்து யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடியவங்க அதாவது வந்து உயர்கல்வி படிக்கிறவங்களாம் நல்ல ரேங்க் ஹோல்டராக வர்றது நிறைய பேருக்கு வந்து பிளேஸ்மெண்ட் ஆகிறது இன்டர்ன்ஷிப் கிடைக்கிறது பிளேஸ்மெண்ட் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் படிக்கக்கூடியவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு பொதுவாகவே மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய முயற்சிகள் பண்ணணும் ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு செவ்வாயை பார்க்குற ஆறாம் இடத்துல கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு நிறைய காசு வரும் அந்த காசை வந்து கடன் ரீதியா இருக்கிறது இந்த கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு எனக்கு கடன் இருக்குது கடன் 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 ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்படா முடியும் நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த மாசம் வந்து கட்டாயம் அதுக்கு உண்டானது இந்த கடன் பிரச்சனை ஃபஸ்ட்டு தீ தூட்டலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த மாசம் அது நடக்க போகுது கடன் ரீதியா உங்களுக்கு இனிமேல் பிரச்சனைகளே வராது நிறைய மாற்றங்கள் இருக்கு அதே மாதிரி குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நிலைமைகள்லாம் மாறி சுமூகமான உறவுகள் ஏற்படுறது குடும்ப ரீதியாக வந்து எவ்வளோ பிரச்சனைகள் அவமானங்கள் சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி இருந்தால் கூட இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்தில் வந்து நல்ல நிம்மதி கிடைக்கும் ஃபஸ்ட்டு அதே மாதிரி உறவுகளிடையே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையும் சுமூகமான ஒரு உறவுகளும் ஏற்படுறதுக்குண்டான அமைப்புகளை இந்த குரு கொடுத்துருவார் அதே மாதிரி மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சகோதர வழி ஆதரவுகள் சண்டை சச்சரவுகளாக முடியும் இந்த ஆதரவுகளே வந்து கிடைக்காதக்குண்டானது கேது தான் ஸோ அதனால் வந்து ஞாயிற்றுக்கிழமை நேரத்தில் தேங்காய் எண்ணெயில் விநாயகருக்கு தீபம் போடுங்க அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய பாக பிரிவினை பூர்வீக சொத்துக்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஏதாவது தடைகள் இருந்தாலும் இந்த விநாயகருக்கு தீபம் போடுறதுனால உங்களுக்கு தேவையான பாகப்பிரிவினை தன்னாலாக வந்து சேரும் அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு கட்டுறதுக்குண்டானதோ அல்லது வந்து ஒரு வாகனம் வாங்கிறதுக்குண்டானதோ சில பேர் வந்து ஜஸ்ட் எம்டி லேண்டாக வாங்கிறதுக்குண்டான அமைப்புகள்லாம் இருக்கு அதெல்லாமே உங்களுக்கு நடக்கும் நிறைய நன்மைகள் தான் உங்களுக்கு இருக்குது புதிய புதிய முயற்சிகள்லாம் போடுவீங்க அதில் சக்ஸஸும் ஆவீங்க அதாவது நாலாம் இடத்துல அப்படிங்கிறதுனால கட்டாயம் ஒரு வீடு உங்களோட லட்சியம் ஒரு வீடு வாங்குறது அப்படின்னா அதை அடைஞ்சே தீருவீங்க நாலாம் இடத்துல வந்து நல்ல அமைப்புகள் இருக்கு இந்த மாதம் வந்து சுகபோக வாழ்வு சுக்கரனாலே வந்து பார்த்தீங்கன்னா சுகபோக வாழ்வு அப்போ சுக்ரன் வந்து கட்டாயம் உங்களுக்கு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் தான் இந்த மாதம் உங்களுக்கு கொடுப்பாரு இந்த மாதம் வந்து கொஞ்சம் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது நல்ல ஒரு சுகவாசியாக வாழ்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது காதல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வரத்தான் செய்யும் அதை வந்து மனசுலேருந்து ஒதுக்கி வச்சுட்டு வேறு டெவலப்மெண்ட்டுக்கு என்ன அப்படிங்கிற விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஈஸியாக டெவலப் ஆயிடுவீங்க திருமணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துக்கு வந்து குரு பலமும் இல்லை எந்த கிரகத்துடைய பலமும் இல்லாதனால திருமணத்துக்கு உண்டான அமைப்புகள் இல்லை அதனால் அது அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்துல வந்து கிரகங்கள் சூரியன் புதன் செவ்வாய் மூணு கிரகங்கள் இருக்குது ஒரு அதிர்ஷ்டம் வரும் ஆனால் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால மனசுக்கு வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அல்லது உங்களுக்கு மனசுக்கு பிடித்த நண்பர்களோ அல்லது வேற யாரோ உங்க மனசை காயப்படுத்துறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதனால நீங்க ரொம்ப சஃபர் ஆகி மற்ற விஷயங்கள கவனிக்காம போறதுக்கு உண்டான அமைப்புகள் எல்லாம் நிறைய இருக்கு ஸோ ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நினைச்சிக்கோங்க ப்ரொஃபஷனல் வேற பிஸ்னஸ் வேற ரிலேஷன்ஷிப் வேற அப்படிங்கிறத பிரித்து வச்சுக்குங்க பொதுவாகவே மிதுன ராசிக்கு இந்த விஷயங்கள் தெரியாது மிதுன ராசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யதார்த்தமான ராசியாக இருப்பீங்க எல்லா விஷயத்தையும் போட்டு ஒன்னுக்குள்ள ஒன்னு கம்பேர் பண்ணிக்கிங்க முக்கிய நீங்க உறவுகளுக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுப்பீங்க உங்களுடைய லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தான் ஆகும் உறவுகள் ரொம்ப முக்கியம் நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை ஆனா அந்த உறவுகள் நம்ம கிட்ட தக்க வச்சுக்கணும் நீங்க யாரும் நிரூபிச்சாகணும் அதுக்கு என்ன செய்யணும் நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் எத்திக்ஸோடு இருக்கணும் ஒரு ரிலேஷன்ஷிப்பு வேறு ஏதாவது பாதிக்குது அப்படின்னா அது எந்த காரணத்தை கொண்டு உங்களோட பிஸ்னஸையோ அல்லது வந்து உங்களுடைய உத்தியோகத்தையோ அதாவது உங்களுடைய கெரியரை வந்து எப்போவுமே அஃபெக்ட் பண்ணாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இது மிதுன ராசிக்கு வந்து பொதுவாகவே இது இதை வந்து ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும் பட் ஆனால் இந்த மாதம் எதுக்காக இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா இந்த மாதம் வந்து மன ரீதியாக கொஞ்சம் ஒரு கிரகம் நீச்சமாகுது அதாவது மூணு மூணுக்குடையவர் வந்து ஐந்தாம் இடத்துல நீச்சம் ஆறு குடையவரும் சேர்ந்து அப்போ மனதுக்கு பிடித்தவங்களுடைய வாக்குவாதம் சண்டைகள்லாம் வந்து மனசு கஷ்டப்பட்டு உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கும்போது மற்ற இந்த விஷயங்கள்ல உடஞ்சி போய் அழுதுட்டு இருப்பீங்க எல்லா விஷயங்களையும் ஒதுக்கி பழகிக்கங்க உறவுகள் அப்படிங்கறது நான் முக்கியம் தான் நான் இல்லைன்னா சொல்ல தூக்கேறிய சொல்லல பட் ஆனா எல்லாத்தையும் கொஞ்சம் பக்குவமா ஹேண்டில் பண்ண கத்துக்கங்க இதுக்கு வந்து இறை வழிபாடு பண்ணிக்கோங்க உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க முடிஞ்சா புதன்கிழமை புதன்கிழமை பெருமாள் வழிபாடு வழ பண்ணுங்க முக்கியமாக வந்து கிருஷ்ண வழிபாடு பண்ணுங்க அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மனசை எப்பவுமே இளமையாகவும் வச்சிருப்பாரு ரெண்டாவது வந்து ரொம்ப ஜாலியாகவும் வச்சிருப்பாரு கிருஷ்ணரை நீங்க கும்பிட கும்பிட பிரச்சனைகளை ஈஸியாக வந்து உங்களுக்கு ஹேண்டில் பண்ணக்கூடிய சக்தி கிடைச்சிரும் அதே மாதிரி வந்து கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது சூப்பரான டைம் நல்ல ஃப்ரேம் வரும் உங்களுக்கு மீடியாவில் ஒரு பெரிய ஃப்ரேம் அதே மாதிரி வந்து பெரிய விருதுகள் நிறைய வாய்ப்புகள் புது புது வாய்ப்புகள் இருக்கும் காசு பணம் நிறைய சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு மிதுன ராசிக்கு ஒரு பெரிய லெவலில் ஃபாரின் க இது ப்ரோக்ராம்ஸ் கிடைக்கும் ஃபிக்ஸ் ஆகும் நல்ல காசு பணம் சம்பாதிக்கிறது மாதிரி ஃபேமஸ் ஆகிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது அரசியல்வாதிகளுக்குலாம் இது ஒரு ஜாக்பாட்டான காலம் தான் மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறது மக்களுடைய ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கிறது கட்சி தலைமையிடம் ஒரு பதவி ஒரு பொறுப்பு உங்களுக்கு கொடுக்கறது மக்களுக்கு நீங்கள் யார் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தான் எலெக்ஷன் நின்னீங்கன்னா கூட ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் அரசாங்க அதிகாரிகளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது லஞ்ச லாவணிங்களை மட்டும் தவிர்த்துருங்க ஏன்னா நாலாம் இடத்தை சனி பார்க்குறாரு அதனால் பதவிக்கு வேட்டு வச்சிருவார் பட் ஆனால் வந்து இந்த மாதம் நிறைய காசு பணம் சம்பாதிக்க கூடிய அமைப்புகளெலாம் இருக்கு அரசாங்க பதவியில் அது ரொம்ப ரொம்ப சூப்பர் அரசாங்க பதவிக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் இது ஒரு நல்ல அமைப்பு தான் நீங்கள் கொஞ்சம் கூடுதலான முயற்சி போட்டீங்கன்னா ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங்கில் போய் உட்காந்துறதுக்கு உண்டான அமைப்புகளாக இந்த கொடுத்துருவாரு பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு உங்களுடைய கணவர்கிட்ட வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கனால முன்பு எப்பவுமே இல்லாத மாதிரி இந்த மாதத்தில் வந்து கோபம் நீங்கள் நினைச்ச விஷயங்கள் நடக்கலைன்னா கோவங்கள் அதிகமாகும் அதனால கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க சொல்லிடுவீங்க பொதுவாகவே மிதுன ராசி கோவத்தை கண்ட்ரோல் பண்ணால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அதே மாதிரி புது புது விஷயங்கள் ட்ரை பண்ணுவீங்க உங்கள் ஃபேமிலி சப்போர்ட் கிடைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடியது ஆடை ஆபரண சேர்க்கை இது எல்லாமே இருக்குது பொதுவாகவே மிதுன ராசியில் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம் நல்ல மார்க் இதெல்லாம் எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குங்க மிதுன ராசிக்கு இந்த மாதம் வந்து நீங்கள் நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது அதே மாதிரி வந்து மனசு நான் சொன்னேன் இல்லைங்க காசு பணம் சம்பாதிக்கிறது உறவுகள் இது ரெண்டையும் இந்த மாதம் பேலன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக நீங்கள் செட்டில் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகளே இந்த மாதம் இருக்குது பொதுவாக இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்